வஅலா ஆலி சையதுனா முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலை. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக இல்மன் நாஃபிஆ. யா அல்லாஹ், உன்னிடத்திலே பயனுள்ள கல்வியை நான் கேட்கின்றேன். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃப. யா அல்லாஹ், உன்னிடத்திலே பயனற்ற கல்வியை விட்டு பாதுகாப்பு தேடுகின்றேன். சரிம்மா, இப்போ இந்த கிதாபுக்கு பேர் பாருங்க, டாப்பிக்கில் பாருங்க, முக்தார் போட்டிருக்கா, ஹரக்கத் போடலை, அப்படித்தானே? அது எப்படி வாசிக்கணும்? முக்தார். முக்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேர்ந்தெடுக்கப்பட்டதுன்னு அர்த்தம், செலக்டட்னு அர்த்தம். பென்சில் எடுத்துக்கோங்க, அது சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் குறித்து வச்சுட்டு அதுக்கு பிறகு நோட்டில் எழுதிட்டு அது பிறகு அதில் அழிச்சிருங்க. கிதாபில் வேர்ட்ஸ் இதை பென்சிலில் நோட் பண்ணிவிட்டு நோட்டில் எழுதின பிறகு இதிலேருந்து அழிச்சிருங்க. முக்தார் என்றால் என்ன அர்த்தம்? தேர்ந்தெடுக்கப்பட்டது, செலக்ட் பண்ணப்பட்டது. முக்தார், செலக்டட். அடுத்து என்ன இருக்குது? அல் அஹ்லாக் இருக்கா? அஹ்லாக் என்றால் கேரக்டர்ஸ், நற்குணங்கள். நற்குணங்கள், கேரக்டர்ஸ், குட் கேரக்டர்ஸ், நற்குணம், நல்ல குணமுடையவன்டா. அஹ்லாக் என்றால் என்ன? நற்குணங்கள். அதுக்கடுத்து என்ன இருக்கு? வாவ் இருக்கு. வாவ் என்றால் மேலும் அர்த்தம், அண்டு, மேலும். மேலுக்கு தமிழ் இங்கிலீஷ் அரபியில் வந்து வாவு சொல்லுவாங்க. ஆதாப், அல் ஆதாப் இருக்கா? ஆதாப் என்றால் ஒழுக்கங்கள்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? ஒழுக்கங்கள். என்ன? தேர்ந்தெடுக்கப்பட்ட நற்குணங்கள் மேலும் ஒழுக்கங்கள். இதுதான் இந்த கிதாபுடைய பேர். எப்படி? தேர்ந்தெடுக்கப்பட்ட நற்குணங்களும் ஒழுக்கங்களும். தேர்ந்தெடுக்கப்பட்ட நற்குணங்களும் ஒழுக்கங்களும். இப்போ மற்ற மதத்தினர்கள் மாதிரி நம்ம கிடையாது, நமக்குன்னு ஒரு ஒரு ஒழுக்கம் இருக்குது. சொல்ல புரிஞ்சா? இப்போ உதாரணத்துக்கு பாத்ரூம் போகிறத எடுத்துக்கோங்க. நம்ம என்ன செய்வோம்? உக்காந்து கழிவறைக்கு போகும்போது எப்படி ஃபாலோ பண்ணணும்னு சுன்னத்து இருக்குது. இடது காலை வச்சு உள்ளே போய் அதுக்கு பிறகு உட்கார்ந்து நம்ம சிறுநீர் கழிப்போம். ஆனால் இந்த மாற்று மதத்தினர் பாருங்கள், அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படியே போயிட்டுருப்பான், வந்துச்சுன்னா சர்ருன்னு அடித்து போய்கிட்டே இருப்பான்.
நம்ம என்ன செய்வோம்? சிறுநீர் கழிச்ச பிறகு அந்த இடத்துல என்ன செய்யணும்? தண்ணி ஊற்றி கழுவணும். தண்ணி கிடைக்காவிட்டால் கற்களை விட்டு சுத்தம் செய்யணும். இவ்வளோ ஒழுக்கங்கள் இருக்குது. ஒரு சாதாரண பாத்ரூம் போகிறதுல கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்க. நின்றுட்டு போகும்போது அங்கே இடத்துல தெரிக்கும், நம்ம உடல்லையோ உடையிலையோ சிறுநீர் பற்றக்கூடாது. சாப்பிட்றது அப்படிதான், சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும், கீழேருந்து இதுலேருந்து சாப்பிடணும். போட்டு பிசைஞ்சு எடுத்து என்ன செய்யக்கூடாது, முட்டை கிட்ட எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு அப்படி சாப்பிடக்கூடாது. நீட்டாக சாப்பிடணும். ஒரு தட்டில் முன்னாடி இருந்து சாப்பிட்டுட்டே வரணும். ஃபுல்லாக உட்காந்து போட்டு இப்படி போட்டு அப்படி வலிச்சு சாப்பிடக்கூடாது. நீட்டாக முன்னாடி இருந்து சாப்பிடணும். சாப்பிடும்போது சா சாப்பாட்டு பருக்கு கீழே உழுகக்கூடாது. அப்படி கீழே விழுந்தாலும் எடுத்து என்ன செய்யணும்? சுத்தப்படுத்தி சாப்பிடணும். இப்படி எடுத்துக்கிட்டா ஒரு மனுஷன் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும், காலைல எஞ்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் நமக்குன்னு என்ன இருக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கற்றுக் கொடுத்துருக்குறாங்க? நற்குணங்களையும் ஒழுக்கங்களையும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒழுக்கங்களை கற்று, இது எந்த மதத்துலையும் கிடையாது, யார்கிட்டையுமே கிடையாது. நம்மளாம் வந்து பெரிய பாக்கியமானவங்க, நம்மளாம் பாக்கியமானவங்க. ஏன்னா நம்ம யாருடைய உம்மத்தில் வந்திருக்கோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்தில் வந்திருக்கோம். அதனால தான் எல்லாரும் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. ச்சே, என்னடா முஸ்லீம்கள்னாலே இன்னைக்கு மாறிடுச்சு, ஒழுங்காக முஸ்லீம்கள் ஃபாலோ பண்ணுறது இல்லை. ஆனால் முஸ்லீம்கள்னால் சுத்தமாக, ஒரு காலத்தில் எப்படி இருக்குன்னா முஸ்லீம்கள்னால் நீட்டாக இருப்பாங்க, சுத்தமாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க. முஸ்லீம்கள்னால் தண்ணி அடி சாராயம் அருந்த மாட்டாங்க, முஸ்லீம்கள்னால் ஒழுக்கமாக இருப்பாங்க. இப்படிலாம் என்ன செஞ்சு இருந்துச்சு. இன்றைக்கி அதெல்லாம் மாறிடுச்சு. புரிஞ்சா? பாய்மாரெல்லாம் நல்லா இருப்பாங்க, அவங்க நீட்டாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க, நற்குணமாக இருப்பாங்க, நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உணவு கொடுப்பாங்க. சொல்ல புரிஞ்சா? இப்போ இதெல்லாம் யார் நமக்கு கற்றுக் கொடுத்தது? கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ எந்த மதத்தினருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்மளாம் ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தினர்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த கிதாபில் எதைத்தான் சொல்ல வர்றாங்க? நபி அவர்கள் காட்டி கொடுத்த நற்குணங்கள். யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பழகணும், சின்னவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், பெரியவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், இப்படி நற்குணங்களை ஃபுல்லாக என்ன செய்கிறாங்க இந்த கிதாபில் நமக்கு சொல்ல போகிறாங்க. சொல்லி கேட்டுட்டு மனப்பாடம் பண்ணி எக்ஸாம் பேப்பரில் வாந்தி எடுத்துட்டு அப்படியே நம்ம மறந்துடணுமா? என்ன செய்யணும்?
அதன்படி நடக்கணும், அமல் செய்யணும்.
அமல் செய்யணும். இப்போ இது வரைக்கும் நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம். என்ன படிப்போம்? தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, கட கட கடன்னு ஒப்பிச்சு அடிச்சு மோனே என்ன செய்யுது, நல்லா மக்கப் பண்ணிவிட்டு எக்ஸாம் பேப்பரில் போய் என்ன செஞ்சு கொட்டிட்டு அதுக்கப்புறம் மார்க் வந்துடும். படித்த புக்கெல்லாம் போய் காயெல்லாம் கடைக்கு போட்டுருவோம்.
அதான் செய்வோம், காயிலாங்கடைக்கு தான் போட்டுருவான். யாராவது சிலர் தான் வந்து வச்சுருப்பாங்க. படித்து முடிச்சோன்னா காயிலாங்கடைக்கு போயிட்டு எவ்வளோ வருது முடிஞ்சு, அல்லது தூக்கி எறிஞ்சிருவான், அல்லது வேறு யாருக்கா கொடுத்துருவான். ஆனால் இப்போ நம்ம படிக்கக்கூடிய இந்த இது இருக்குதே, இது தூக்கி எறியப்படக்கூடியதல்ல, இது மார்க்குக்காக படிக்கிறதல்ல. நம்ம எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணும், நம்ம குடும்பத்தார்களே நம்ம சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகணும், நம்முடைய இந்த சமுதாயத்தையே சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகணும். முதல்ல அப்போ நம்ம முதல்ல ரசூல்லாவை ஃபாலோ பண்ணுறவங்களா ஆயிரணும், முஸ் உண்மையான முஸ்லீம் ஆயிரணும், நம்மளும் நற்குணம் உடையவர்களாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் மாறிடணும், கேரக்டர்ஸ் மாறிடணும். சொல்ல புரிஞ்சா? அதே மாதிரி ஒழுக்கங்கள், இதுக்குத்தான் இதைத்தான் நம்ம படிக்க போகிறோம். அப்போ இதில் என்ன சொல்ல வர்றாங்க? இந்த கிதாபில் என்ன சொல்ல வர்றாங்க? அந்த கிதாப் பேர் என்னது? முக்தாருல் அஹ்லாகி வல் ஆதாபி. என்ன அர்த்தம்? தேர்ந்தெடுக்கப்பட்ட நற்குணங்களும் ஒழுக்கங்களும். தேர்ந்தெடுக்கப்பட்ட நற்குணங்களும் ஒழுக்கங்களும். மொட்டையா இதை சொல்லாம நபி அவங்களுடைய ஹதீஸ்ல இருந்து சொல்றாங்க. எதுல இருந்து சொல்றாங்க? நமக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது முஸ்லீம்களுக்கு. ரெண்டு விஷயம் ரெண்டு கண்கள் மாதிரி, ஒரு நாணயத்துடைய ரெண்டு பக்கம் மாதிரி. ஒன்று குரான், இன்னொன்று நபி அவர்களுடைய ஹதீஸ். என்னது? குரானு, ஹதீஸ், இது ரெண்டு தான். நம்ம எதை தான் ஃபாலோ பண்றோம்? குரானையும் ஹதீஸையும் ஃபாலோ பண்றோம். இப்போ நம்ம இதில் எதை தான் சொல்ல போறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸை சொல்ல போறாங்க. எப்படிப்பட்ட ஹதீஸை சொல்ல போறாங்க? நற்குணங்கள் பற்றி ரசூல்லா சொன்னது, அதே போன்று ஒழுக்கங்கள் ரசூல்லா எப்படிலாம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. தூங்கும் போது எப்படி தூங்குறது, இப்படி ஒவ்வொன்றையும் ஒரு மஜ்லிஸில் உட்காந்தா எப்படி உட்காரணும். சில பேர் உட்காருவான் பராத்திட்டு உட்காருவான், அப்படி பேண்டு உட்காரும் போது எப்படி அடக்க உடக்கமாக உட்காரணும், இப்படி எல்லாத்தையும் இந்த கிதாபில் ஒவ்வொன்றா தலைப்பு போட்டு அழகாக சொல்லுவாங்க. நம்ம என்ன செய்யணும், அதை கவனித்து அதை மனப்பாடம் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும். இன்ஷால்லா ஃபாலோ பண்ணலாமா? அப்போ கிதாப் பேர் என்னது? வல் ஆதாப். இது எது பற்றி உண்டான இது? இதில் என்ன சொல்ல வர்றாங்க? ஹதீஸ். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒழுக்கங்களும் நற்குணங்களும் எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க? ஹதீஸ் அடிப்படையில் சொல்கிறாங்க. இதில் எல்லாமே ஹதீஸ் தான் வருது. இதில் எல்லாமே அது யார் நாற்பது ஹதீஸை மனப்பாடம் செய்கிறாங்களோ அவங்க சொர்க்கவாசியா. எத்தனை ஹதீஸு? நாற்பது ஹதீஸ். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஹதீஸுகள் இருக்குது. அப்போ நம்ம அதை மனப்பாடமும் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ், நம்ம வாழ்க்கையில் ஃபாலோவும் பண்ணணும், பிறருக்கு எடுத்தும் சொல்லணும். பிறருக்கு என்ன செய்யணும்? எடுத்து சொல்லணும். அதுக்கு தான் நம்ம படிக்கிறோம். விளங்குச்சா நசுருத்தீன்? சரி, இப்போ இதை பார்க்க அடுத்து திருப்புங்க. மூணாவது பக்கத்தை பாருங்க. மூணாவது பக்கமா ரெண்டாவது பக்கம் அல் ஈமான் ஒரு தலைப்பு வருது பாருங்க.
இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய தலைப்பு. ஃபஸ்ட்டு எதை பற்றி பார்க்க போகிறோம்? அல் ஈமான். ஈமான்னா என்னம்மா?
இறை நம்பிக்கை.
இறை நம்பிக்கை, இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, இறை நம்பிக்கை. மாற்று மதத்தினர்களுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்? இறை நம்பிக்கை நம்ம முதல்ல பிறந்தோனைய வீட்டில் சொல்லி கொடுக்கக்கூடிய முதல் வாசகம் எது? அம்மா. அதுக்கடுத்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். என்ன அர்த்தம்? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். ஒருத்தன் இதை சொல்லிட்டு அவன் எதுக்குள்ள வந்துடுவான்? ஒரு முஸ்லீம் ஆயிடுவான், ஈமான் கொண்டவனாக ஆயிடுவான். நம்ம இது சாதாரண வார்த்தை இல்லை. இந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்றது ஒரு சாதாரண வார்த்தை இல்லை. இப்போ காஃபிர்கள் இருக்காங்கல்ல, ஒருத்தர் சிலையை வணங்குறான். இப்போ உதாரணமாக இந்துக்கள் இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்கிறாங்க, யூதர்கள் இருக்கிறாங்க, பல மதத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, அப்படித்தானே? புத்த மதத்தை சார்ந்தவங்க இருக்காங்க, எவ்வளவோ மதங்கள் இருக்குது. அவங்க வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா சொன்னாங்களா? சொல்லலை. இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா சொன்ன ஒரு முஸ்லீம் சொன்ன ஒரு முஸ்லீம் எவ்வளோதான் பாவம் செஞ்சாலும் அல்லாஹு தாலா குறிப்பிட்ட காலம் அவங்க பாவத்துக்கு நரகத்தில் போட்டு வாட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு அவங்களுடைய தண்டனை முடிஞ்ச பிறகு அவங்க என்னதான் இருந்தாலும் களிமா சொன்ன முஸ்லீம் அல்லாஹ் கொண்டு போய் எங்கே போட்டுருவான்? சொர்க்கத்தில் மாற்றிடுவான். யாருக்கு? களிமா சொன்ன முஸ்லீமுக்கு. ஒரு முஸ்லீம் ஒரு பெருசா என்ன செய்கிற ஒரு முஸ்லீமு லா இலாஹ முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு முஸ்லீம் தான், ஆனால் குடிகாரனாக இருக்கான், அல்லது வந்து வட்டி வாங்குறவனாக இருக்கிறான், அல்லது திருடரவனாக இருக்கிறான். ஆனால் அவன் யார்? முஸ்லீம். இப்போ இவன் மௌத்தான பிறகு இவன் செஞ்ச பாவத்துக்கு என்ன கிடைக்கும்? அடி கபர்லேருந்து ஆரம்பிச்சிடும் தண்டனை. ஆனால் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு அவன் முஸ்லீம் என்பதால், கலிமா சொன்ன காரணத்தால் அல்லாஹு தாலா அவனை மன்னிச்சு எங்கே மாற்றிடுவான்? ஆனால் ஒரு காஃபிருக்கு இப்படி இருக்குமா? காஃபிருக்கு என்னது? நிரந்தர நரகம். என்னம்மா? அவங்க எங்கே வரவே முடியாது, சொர்க்கத்துக்கு வரவே முடியாது, அவங்களுக்கு நிரந்தர நரகம். இந்த விளக்கம் தெரியாம தான் சில பேர் என்ன செஞ்சிடறாங்க, அற்ப சுகத்துக்காக அற்ப காரணத்துக்காக ஈமானை விட்டுட்டு காஃபிராக மாறிடுறாங்க. எதை விட்டுறாங்க? லவ் பண்ணுறாங்க, ஒரு காஃபிரை போய் லவ் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு என்ன செய்கிறாங்க? அல்லாஹ் பாதுகாக்கணும், கோவிலில் போய் என்ன செஞ்சிடறாங்க? தாலி கட்டி என்ன செஞ்சிடறாங்க? எத்தனையோ பெண்கள் இன்றைக்கி என்ன ஆயிடுறாங்க? காஃபிராக போயிடுறாங்க. எத்தனையோ ஆண்கள் எங்கே போயிடுறாங்க? காஃபிர் ஆகிட்டா என்ன ஆகும்?
எப்படிப்பட்ட நரகம்? நிரந்தர நரகம். அவங்க எங்க வரவே முடியாது. ஆனால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த ஒரு முஸ்லீம், அவன் கலிமா சொன்ன காரணத்தால் அவன் பாவத்திற்கு குறிப்பிட்ட காலம் தண்டனையை அனுபவித்த பிறகு அதுக்கு பிறகு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? தன் கருணையை கொண்டு எங்க மாத்திருவான்? சொர்க்கத்துக்கு மாத்திருவான். சொல்ற புரிய வித்தியாசம் புரியுதா? காஃபிருக்கு நிரந்தர நரகம், ஆனா முஸ்லீமுக்கு அவன் நல்ல அமல் செஞ்சா பாஸ் ஆகி நேராக சொர்க்கத்துக்கு போயிடுவான். பாவம் செய்கிறவனா இருந்தால் குறிப்பிட்ட காலம் தண்டனை அனுபவிச்சுட்டு அவனும் சொர்க்கத்துக்கு போவான். இப்போ அப்போ கலிமாவுடைய அந்த வெயிட்டு பார்த்தீங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டா அதனுடைய அவன் எவ்வளோ பெரிய ஒருத்தன் என்ன செய்கிறான், அறுபது வருஷமாக காஃபிராக இருக்கான். என்னவா இருக்கான்? பிறந்ததுலேருந்தே காஃபிர் தான். சிலை வணங்குறான், அதை பண்ணுறான், இதை பண்ணுறான். கரெக்டாக மவுத் ஆகிறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு வந்துட்டான். ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டான்? ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, நீங்கள் முஸ்லீம் ஆயிருங்க, களிமா சொல்லிருங்கன்ட்டு. களிமா சொல்கிறான், பார்த்தா ஒன் ஹவரில் மௌத்தா போயிட்டான். இப்போ இவன் சொர்க்கவாசியா நரகவாசியா? அப்போ இவன் மௌத்தா போகிறதுக்கு முன்னாடி இவன் சொன்ன களிமா இவன் அறுபது வருஷம் செஞ்ச பாவத்தை என்ன செஞ்சிருச்சு? டிலேட் பண்ணிருச்சு, அழிச்சிருச்சு. அப்போ இதனுடைய இதனுடைய பவர் எவ்வளோ பெருசு பாருங்க, இந்த களிமாவுடைய அந்த அந்தஸ்து. அப்போ ஒரு மனுஷனுக்கு முத முதல்ல எது ரொம்ப முக்கியம்? களிமா. அந்த ஈமான் என்பது என்னது? ரொம்ப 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 முக்கியம். அதனால தான் மௌத்தாகும் போது என்ன சொல்லி மௌத்தாகணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். நம்ம துவா கேட்போம், யா அல்லாஹ் நான் மௌத்தாகும் போது களிமாவோடு மௌத்தாகணும். வயசானவங்கெல்லாம் போ வயசானவங்களாம் இருப்பாங்க, அறுபது எழுபது வயசானவங்களாம், உங்களுக்கு என்ன செய்யணும், ஏதாவது ஆசை இருக்கா? நான் களிமாவோட மௌத்தாகிறதுக்கு துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மௌத்தாகும் போது களிமாவோட மௌத்தாயிட்டா சொர்க்கம், ஸ்ட்ரைட்டாக சொர்க்கத்துக்கு சொர்க்கவாசி ஆயிடுவாங்க. ஆனால் அது சொல்கிறது கஷ்டம். அது சொல்கிறது ஏன்னா அந்த ரூஹ் வாங்கும் போது அப்படி வலிக்குமா. சாதாரண அடிபட்டாலே ஆ ஊன்னு கத்துறோம். இந்த ரூஹ் இருக்குல்ல, நம்ம உடலில் உயிர் இருக்குல்ல, உயிரை வாங்கக்கூடிய மலக்கு யார்? மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம். அவங்க அந்த உயிரை கைப்பற்றும் போது எப்படி இருக்குன்னா, ஒரு நீங்கள் பக்ரீத்தெல்லாம் ஆடை இருக்கிறத பார்த்துருப்பீங்க, எப்படி துடிக்கும். அறுத்து போட்டோன்னு அது கொஞ்ச நேரத்துக்கு அப்படி இப்படின்னு துடிக்கும். அப்படி நெஞ்சை பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே அது துடிக்கும். ஒருத்தனுடைய உயிரை வாங்கும் போது அவனுக்கு எப்படி வலிக்குன்னா, ஒரு உயிருள்ள ஆடை தலைகீழ தொங்க விட்டு அதனுடைய தோலை உரிச்சா எப்படி இருக்கும்? ஒரு உயிருள்ள ஆடை தலைகீழ தொங்க விட்டு அதனுடைய தோலை உரிச்சா அது எப்படி துடிக்கும், அந்த மாதிரி தான் நம்ம ரூஹு அந்த மலக்குல் மௌத்து வாங்கும் போது அந்த மனுஷனுக்கு வலிக்குமா. அப்போ எப்படி வலிக்கும் பாருங்க. அப்படி வலிக்கும் போது நமக்கு என்ன களிமா ஞாபகம் வருமா?
இன்னும் சொல்லப்போனால் சொல்கிறாங்க, இந்த செடியுடைய அந்த இது இருக்குல்ல, முள்ளு செடி, முள்ளு முள்ளா, அந்த முள்ளு செடியை நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் இருக்குல்ல, துவாரம், பூதாரம், மூக்கு, காது, இதுக்குள்ளே விட்டு நல்லா உள்ளே விட்டு பிடிச்சி இப்படி இழுத்தா அந்த நரம்பெல்லாம் எப்படி இருக்கும், வலிக்கும், இப்படி வலிக்குமா? அதனால தான் பாருங்கள், அந்த ரூ மௌத்தாகும் போது பார்த்துருக்கீங்களா? யார் பார்த்துருக்கீங்களா? சக்கராத்தில் அப்படி ஒரு மாதிரி துடிப்பாங்க அப்படி. ஆ நமக்கு தெரியாது, நம்ம நினச்சிட்டு இருப்போம் அது சாதாரணமாக நினச்சிட்டு இருப்போம். அங்கே உள்ளுக்குள்ளே வேறு நடந்துக்கிட்டு இருக்கோம், அவங்க துடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன ஞாபகம் வரணும்? சாதாரணமாக வந்துருமா ஞாபகம்? இங்கே வாழக்கூடிய காலத்தில் அவன் அதிகமாக சொல்லியிருக்கணும், அதிகமாக என்ன செஞ்சுருக்கணும், அதன்படி வாழ்ந்திருக்கணும். அப்போ தான் அந்த நேரத்தில் என்ன செய்யும், வரும். நிறைய பேர் அதுக்கு தான் பயந்தாங்க. எங்கே நம்ம மௌத்தா போகும்போது களிமா சொல்லாமல் மௌத்தாயிருமோன்னு எவ்வளோ பேர் பயந்தாங்க. ஒரு பெரியார், ஒரு பெரிய ஒரு பெரிய இறைநேசர் ஒருத்தவங்க ஒரு கிளி வளர்த்தாங்க. என்ன வளர்த்தாங்க? ஒரு கிளி. அந்த கிளிக்கு வந்து அல்லா அல்லான்னு திக்ர் சொல்லி கொடுத்துருந்தாங்களாம். அந்த கிளி அல்லா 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 அல்லான்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. என்ன இசாக்கு, எப்போ பார்த்தாலும் களி அந்த திக்ர் சொல்லிக்கிட்டே இருக்குமா. திடீர்னு ஒரு நாள் பூனை வந்துச்சான். எப்பயுமே அல்லா அல்லான்னு சொல்லக்கூடிய அந்த கிளி அந்த பூனை அப்படி பிடிக்கும் போது அல்லா அல்லான்றதை மறந்துட்டு கீ கீ கீன்னு கத்துச்சான். நமக்கு சிரிப்பாக இருக்குது. இதை பார்த்து அந்த இறைநேசர் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்களாம். பயங்கரமாக அழுகுறாங்களா, தேம்பி தேம்பி.
அப்ப அதுக்கு ந- நமக்கு அந்த நம்ம சொல்லிட்டு இருக்கையில அந்த அப்ப அந்த பயத்துல நமக்கு வராது.
அப்போ அழுதுட்டு இருக்கும்போது எல்லாம் கேட்டாங்களா, ஏன் அழுகுறீங்க, எதுக்கு அழுகுறீங்கன்னு கேட்டாங்களாம். அப்போ சொன்னாங்களாம், இவ்வளோ நாள் இந்த கிளி அல்லா அல்லான்னு சொல்லிட்டு இருந்துச்சு, ஆனால் அந்த பூனை அப்படி பிடிக்கும் போது பயத்தில் அல்லா மறந்துடுச்சு, கீ கீக்குன்னு இருந்துச்சு. இதே மாதிரி தானே மலக்கு, இப்போ நம்மளை களிமா சொல்லிகிட்டே இருக்கோம், ஆனால் அந்த மலக்குல் மௌத்து நம்ம அப்படி ரூ அப்படி அப்படி கைப்பற்ற வரும்போது நம்ம களிமா சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குமா, நம்மளும் பயத்தில் சொல்லாமல் போயிடுவோமோன்ற அதை நினச்சேன், அந்த நிலையை நினச்சேன், அதனால் எனக்கு அழுக வந்துருச்சுன்னு சொன்னாங்களாம். இப்போ மௌத்தா, அதனால வந்து துவா செய்யும் போது என்ன செய்யணும்? யா அல்லாஹ் மௌத்தாகும் போது நம்ம என்ன செய்யணும்? களிமா ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லி மரணிக்கணும். மரணிச்சா சொர்க்கம். அப்போ ஈமான்றது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமானது. இப்போ அதை பற்றி தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இந்த தலைப்பு என்னது புரிஞ்சா? அல் ஈமான். ஃபஸ்ட்டு தலைப்பு என்ன? ஈமான். நான் சொல்கிறத அப்படியே திரும்பி சொல்லுங்க, கிதாப் பாருங்க. அன் அனசிபினி இருக்கா? யாரும் கன்னத்தில் கை வைக்காதீங்க, எந்த கப்பலும் கவுரில், நல்லா அழகாக உட்காருங்க. அன் அனசிபினி மாலிக்கின் ரலியல்லாஹு அன்ஹு.
கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். இந்த அனஸ் இப்னு மாலிக்ன்றது யாரு? ரசூ சஹாபாக்கள் இருந்தாங்கல்ல, ரசூல்லாவோட பயிற்சி பெற்ற சஹாபாக்கள். அந்த சஹாபாக்களில் ஒருத்தவங்க பேர் தான் என்னது? அனஸ் இப்னு மாலிக். அவங்க தான் சொல்கிறாங்க. யார் சொன்னதா சொல்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக யார் சொல்கிறா? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு. சொல்லுங்க, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொன்னார்கள். ரசூல்லா பேர் எங்கே வந்தாலும் சலவாத் சொல்லணும், இல்லைன்னா கஞ்சன்னு அர்த்தம். அவனுக்கு பேர் என்னது? கஞ்ச பையன். ஏன் ரசூல்லா பேரை கேட்டு சலவாத் சொல்லவில்லையோ அவன் யார்? கஞ்சன். அவன் நாளைக்கு மறுமையில் நபியுடைய முகத்தை பார்க்க மாட்டான், பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காது. அப்போ அதனால ரசூல்லா பேரை கேட்டால் கொஞ்சம் கஞ்சத்தனப்படாமல் என்ன செய்யணும்? சலா சல்லா அலைஹி சஹாபாக்கள் பேர் கேட்டால் என்ன சொல்லணும்? ரலியல்லாஹு அன்ஹு சொல்லணும். என்ன சொல்லணும்? ரலியல்லாஹு அன்ஹுனா என்ன? அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? சரி, இப்போ இதுவரை அடுத்த ஹதீஸ் பாருங்க. சொல்லுங்க, மாமின் அஹதின், எந்த ஒரு மனிதர், காது கேட்கணும், கண்ணு கிதாவை பார்க்கணும், வாயு சொல்லணும். மாமின் அஹதின், எந்த ஒருவர், யஷ்ஹது சாட்சி சொல்கின்றாரோ, அல்லா இலாஹ இல்லல்லாஹு வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை, வ அன்ன முஹம்மதன் மேலும் நிச்சயமாக முஹம்மது நபி அவர்கள் ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய தூதர் என்றும் எந்த ஒருவர் சாட்சி சொல்கின்றாரோ, சிதுகன் உண்மையாக, மின் கல்பிஹி அவருடைய உள்ளத்திலிருந்து உண்மையாக யார் சாட்சி சொல்றாரோ, இல்லா ஹர்ரமஹுல்லாஹு, அல்லாஹ் அவருக்கு ஹராமாக்கி விட்டான், அலன்னாரி நரகத்தின் மீது. அப்ப எப்படி சொல்லணும்?
உள்ளத்துல
உள்ளத்திலிருந்து உண்மையாக சொல்லணும். உள்ளத்தில் வேற ஒன்று வச்சுக்கிட்டு சும்மா பேருக்கு நடிக்கக்கூடாது. உள்ளத்துல தான் என்ன செய்யணும்?
வெளியே
என்ன சாட்சி சொல்லணும்? அஷ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்போ எப்படி எழுதுவீங்க? அதில் எழுதிக்கிறீங்களா? பென்சில் எழுதிக்கிறீங்களா? அர்த்தம் ஆ எழுதுங்க. மாமின் அஹதின் என்ன அர்த்தம்? ஆ எடுங்க.
மாமின் ஃபர்ஸ்ட் லைன்ல லாஸ்ட்.
அல்லது அந்த இதில் அண்டர்லைன் பண்ணி ஒன்றுன்னு போட்டு சைடில் கேப் இருக்குது பாருங்கள், அங்கே கூட எழுதிக்கோங்க. கித்தாப்புலேயே கொஞ்சம் கொஞ்சம் எழுதினாலும் அதில் ஒன்றுன்னு போட்டு எந்த வார்த்தைக்கு ஒன்று போட்டு சைடில் எழுதிங்க. மாமின் அஹதினா என்ன அர்த்தம்? எந்த ஒருவர். மாமின் அஹதினா எந்த ஒருவர்,
ஒருவர்.
எந்த ஒருவர். யஷ்ஹது என்ன அர்த்தம்? யஷ்ஹது சாட்சி சொல்வாரோ அல்லது சாட்சி சொல்கின்றாரோ. எந்த ஒருவர் சாட்சி சொல்கின்றாரோ. எந்த ஒருவர் அல்லா இலாஹ இல்லல்லாஹு, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அதான் அர்த்தம். அல்லா இலாஹ இல்லல்லாஹு, வணக்கத்திற்கு தகுதியானவன்
வேற
அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. வ அன்ன முஹம்மதன், நிச்சயமாக முஹம்மது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹி, நிச்சயமாக முஹம்மது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். நிச்சயமாக முஹம்மது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள்.
எப்படி சாட்சி சொல்றாரு? சிதுக்கன். சிதுக்கன்னா என்ன அர்த்தம்? உண்மையாக. என்ன அர்த்தம்?
உண்மையாக.
உண்மையாக. மின் கல்பிஹி, அவருடைய உள்ளத்திலிருந்து, அவருடைய ஹார்ட்லிருந்து, அவருடைய உள்ளத்திலிருந்து உண்மையாக,
உள்ளத்திலிருந்து உண்மையாக.
உள்ளத்திலிருந்து உண்மையாக. இல்லா ஹர்ரமஹுல்லாஹு, அல்லாஹ் அவருக்கு ஹராமாக்கி விட்டான்.
அல்லாஹ் அவனுக்கு
ஹராமாக்கி விட்டான் தடை செய்து விட்டான்.
அவன் அவனுக்கு
அவருக்கு ஹராமாக்கி விட்டான் அல்லது தடை செய்து விட்டான். அலன் நாரி, நரகத்தின் மீது, நரகத்தின் மீது அல்லாஹ் அவருக்கு ஹராமாக்கி விட்டான். நரகத்தின் மீ அலன் நார்னா என்ன அர்த்தம்? நரகம்னு அர்த்தம். நெருப்பு, நரகம். அலானா மீது, நரகத்தின் மீது அல்லாஹ்
ஹராமாக்கி விட்டார்.
ஹராமாக்கி விட்டான்.
அவருக்கு ஹராமாக்கி விட்டான்.
ஹராமாக்கி விட்டான்.
விட்டான். மாமின் அஹதின், எந்த ஒருவர் யஷ்ஹது சாட்சி சொல்கின்றார், அல்லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை, வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லா, நிச்சயமாக முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார் என்று எந்த ஒருவர் சாட்சி சொல்கிறாரோ, எப்படி சாட்சி சொல்றாரு?
உள்ளத்திலிருந்து
சிதுக்கன், உண்மையாக, மின் கல்பிஹி, அவருடைய உள்ளத்திலிருந்து உண்மையாக யார் சாட்சி சொல்றாரோ, இல்லா ஹர்ரமஹுல்லாஹு, அல்லாஹ் அவருக்கு ஹராமாக்கி விட்டான்.
உண்மையாக நரகத்தை
அலன் நாரி, நரகத்தின் மீது அல்லாஹ் அவருக்கு ஹராமாக்கி விட்டான்.
ஹராம்.
அப்போ ஒருத்தர் உண்மையாகவே உள்ளத்திலிருந்து சாட்சி சொல்லிட்டார்னா நரகம் அவரின் மீது என்னது? ஹராம். அவர் நரகத்துக்கு என்ன செய்ய மாட்டார்? போக மாட்டார். இந்த ஹதீஸ் எந்த கிதாபில் வருது? புகாரி, முஸ்லீம். கீழே போடுற பிராக்கெட்டில் ஹதீஸ் கிதாப் நிறைய இருக்குது. அந்த ஹதீஸ் கிதாப் நிறைய புக்கு இருக்குது. அதில் ரெண்டு புக்கில் இந்த ஹதீஸ் வருது. என்ன ஹதீஸ்? புகாரி,
மூவாயிரம்.
புகாரி முஸ்லீம்.